om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே இதை கேட்டுட்டினா அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் நாளைய விடியலும் நிச்சயம் உனக்கான நல்ல விடியலாகவே இருக்குமேன் செல்வமே. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த பழனி murugan இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும், நல்ல நிலைமைக்கு வந்துடணும் தான் நீயும் முயற்சி செய்கிற. ஆனால் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் நடக்காம எதிர்பாராத பல ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை துரத்தி துரத்தி ஓட வைக்கிறது எனக்கு தெரியும். கவலைப்படாத. சில பேர் அர்த்தமற்ற பேச்சோட சும்மா பொழுதை கழிப்பதற்காகவே நேரத்தை வீணடிக்கும் விதமாக உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டும் உன்கிட்ட அன்பு பாராட்டிக்கிட்டும் பழகிக்கிட்டும் இருப்பாங்க. நீ முன்னேறணும்னா இப்படி தேவையற்ற பேச்சுக்களை பேசும் மனிதர்களையும் அவர்கள் செய்யும் செயலையும் கண்டுக்காம கடந்து போ. நீ எந்த அளவுக்கு முன்னேறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வறுமையை விரட்ட முடியும். உன் முன்னேற்றத்தை பொறுத்துதானே உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் மூலமாக உனக்கு மதிப்பும் மரியாதையும் சீரும் சிறப்பும் பேரும் புகழும் வந்து சேரும். அதனால தான் தேவையற்ற மனிதர்களையும் தேவையற்ற விஷயங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு உன் கடமையை செய்ய ஆரம்பி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வலியையும் வேதனையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை தடுக்கவும் உன்னால் முடியாதுன்னு சொல்லவும் உனக்கு கெட்ட பேரை உண்டாக்கவும் இந்த உலகம் பல வழிகளில் முயற்சி செய்யும். ஆனால் யார் என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் நீ எதையும் கண்டுக்க வேணாம், காதில் வாங்கிக்க வேணாம். உன் பாதை சரியானதுன்னு முடிவு கட்டிட்டு யாருடைய வார்த்தைகளும் உன்னை தடுத்து நிறுத்தாத அளவுக்கு உனக்கான முடிவுகளை நீ செயல்படுத்த ஆரம்பி. உனக்கு பிடிக்காததை அடுத்தவங்க சொல்லும்போது, உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராத உன் கருத்தோட ஒத்து போகாத விஷயங்களை மற்றவங்க சொல்லும்போது நீ அதை எதிர்த்து பேசவும் வேணாம், உன்னுடைய தரப்பு என்னங்கிறத விளக்கி சொல்லவும் வேண்டாம். உன் மௌனமான உழைப்பும் தொடர்ச்சியான முன்னேற்றமும் என் அருளும் சேர்ந்து கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றுமேன் செல்வமே. நீ எப்போதும் மனம் தளராம தைரியமாக இருக்கணுங்கிறது தான் இந்த அப்பன் முருகனுடைய விருப்பம். நீ என்னிடம் வேண்டி கேட்ட அனைத்தையும் நாளை விடியலில் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க தான் போகிறேன். பொறுமையோடு என்னை நம்பி வணங்கி காத்திருக்கும் உனக்காகவே நீ கேட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். நீ கேட்டதை நான் கொடுக்காம விட்டுற மாட்டேன். அதற்கு உரிய தகுந்த நேரம் வரணும்னு தானே இத்தனை காலமாக உன்னை காக்க வைத்தேன். நீ மனசளவிலும் செயலளவிலும் உனக்கான வெற்றியை பெற தயாராகு. ஆனால் ஒருபோதும் முயற்சியை மட்டும் விட்டுற வேணாம். எந்த விஷயத்திலும் நம்ம தோத்து போயிடுவோன்னு பயப்படாம உன் நிலையில் சரியாக இருந்து கொண்டு உன்னுடைய உண்மையான முயற்சியை செய்யும் போது உன் வேண்டுதலை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன் என் செல்வமே.
உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய கடமை. நீ எல்லாருக்காகவும் போய் நின்ன, எல்லாரையும் தாங்கு தாங்குன்னு தாங்குன. யாருக்கு என்ன வேணும், என்ன ஆசைப்படுவாங்க, என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து செஞ்ச. ஆனால் கடைசியில் இப்போ உனக்காக யாரும் எதுவும் செய்யவும் உன்னை தாங்கவும் யாருமே இல்லைன்றதை உணர்ந்துதானே நீ தனியாக நின்று கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. இது ஒன்றும் உனக்கு துன்பமோ துயரமான காலமோ இல்லை. இது உனக்கு கொடுக்கப்பட்ட சாபமும் அல்ல. இதுதான் நான் உனக்கு கொடுத்த வரம்ங்கிறத நீ கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவ என் செல்வமே. கூட்டத்தில் கரையாத மனசை உருவாக்குகிற வரத்தை தான் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். உறவுகள் எல்லாரும் எப்படிப்பட்டவங்க, யார் எந்த சூழ்நிலையில எப்படி மாறுவாங்கன்றத உனக்கு தெரியப்படுத்துவதற்காகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் உன் வாழ்க்கையில உருவாக்கியிருக்கேன். இப்போது நீ யாரையும் எதிர்பாராம, யாருக்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்காம உன் வலிமையை புரிஞ்சுக்கிட்டு நேர்மையோட உழைச்சி வாழ தயாராகு. அதன் மூலமாக நீ உயரும்படியும் ஜெயிக்கும்படியும் இந்த பழனி murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன்னை போல உண்மையாக வாழ்பவர்களுக்கெல்லாம் இந்த உலகம் அவ்வளவு சீக்கிரம் விருது கொடுத்துறாது. ஆனா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பா காலமும் மனிதர்களும் உனக்கு தலை வணங்குவார்கள். நீ யாரு, உன் நல்ல குணம் என்ன, நீ செஞ்ச தியாகம் என்ன, உன்னுடைய அருமை பெருமை என்னங்கிறத ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நான் இந்த உலகத்துக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துவேன். தனிமையாய் நீ இருப்பது ஒன்றும் உனக்கான தோல்வி கிடையாது என் செல்வமே. நீ தனியா இருந்தாலும் நல்லா யோசிக்கிற, ஒவ்வொரு விஷயத்தையும் சரியா நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கிற. இதுதான் நீ வாழ்க்கையில உயரப்போறதுக்கான அடையாளம். நம்ம தனியா நிக்கிறோமே, நம்மளால நம்ம நினைச்சதை நடத்திக்க முடியுமா, நம்ம எதிர்பார்ப்பது போல வாழ்க்கை அமையுமான்னு நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். உன் பக்கத்திலேயே தானே இந்த அப்பன் murugan இருக்கேன். கண்டிப்பா உன்னை கீழே விழுக விட்டுட மாட்டேன். உன்னை உயர்த்தி தூக்கி பிடிச்சு உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். நாளைய நாளின் துவக்கம் மிக சிறப்பான நாளாக இருக்க போது. உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களுக்கு ஏற்றாற் போல நாளைய நாளை உனக்கான அழகான நாளாக ஆக்கப் போறேன். என்னை முழுமையாக நம்பி காத்திருக்கும் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு மன மகிழ்ச்சியையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை தேற்றி ஆறுதல் கொடுத்து உனக்கு தோழனாக, தோழியாக, தந்தையாக, தெய்வமாக, துணையாக, நண்பனாக இருந்து உன்னை பாதுகாக்கவும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தினமும் காலையில எந்திரிக்கும் போதே அன்றாட வேலைகளை நம்ம நல்லபடியா செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கையோட நேர்மறை சிந்தனைகளோட எழுந்திருக்க ஆரம்பிச்சினா அடுத்தடுத்து நீ வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றிலும் கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும் என் செல்வமே.
ஒவ்வொரு நாள் காலையிலும் உன்னை கண் விழிக்க வச்சு அந்த நாளுக்கு நீ என்ன செய்யணுன்ற செயல்களை உனக்கு ஞாபகப்படுத்தி உன் கையை பிடித்து வழிநடத்தக்கூடிய ஒரு பாசமுள்ள அப்பாவாக தான் இந்த murugan நான் இருக்கேன். இப்போது கூட இன்று இரவோடு இரவாக உனக்கு இருக்கும் அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து நாளைக்கு நீ செய்ய நினைக்கிற செயல்கள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் உன் மனசுக்குள்ள நம்பிக்கையோட உன்னுடைய செயல்களை செய்யும்போது எல்லாமே கண்டிப்பா உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உனக்கு நல்ல அனுபவங்களை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான பாடங்களையும் கற்றுக் கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. இந்த அப்பாவை முழு நம்பிக்கையோட பிடிச்சிக்கிட்டு நடக்கும்போது உன் மனசுல எந்த குழப்பமும் தேவையில்லை. நானே கண்டிப்பாக உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த அனைத்தும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உன் மனசை பக்குவப்படுத்தி உன் உள்ளத்துக்கு தேவையான வலிமையை கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது சோதனைகளை கண்டு மனம் கலங்க வேண்டாம். என்ன நடந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்ற புரிதலோட அதை பொறுமையா ஏத்துக்கோ. அமைதியோட உன் முயற்சிகளை சரியாக செஞ்சுக்கிட்டே இருந்தினாலே உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை அழகுபடுத்தி உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழும்படியும் நல்லதே நடக்கும்படியும் கூட நான் செய்வேன். இந்த அப்பன் முருகனின் துணை உனக்கு இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். இன்று இரவு எந்த கவலையும் இல்லாம எந்த யோசனையும் இல்லாம அமைதியாக நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில பல அழகழகான அற்புதமான தருணங்களை அடுத்தடுத்து நான் வரவழைப்பேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எந்த விஷயத்துக்காகவும் மனசை விட்டுடாதே. நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு காலத்தை வீணாக கழிக்க வேண்டாம். நம்பிக்கையோட முயற்சி செய். யார் உன்னை விட்டு போனாலும் தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன்னை வளர்த்து ஆளாக்கி உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்படியும் செய்ய தான் போறேன். உன் கூட யார் இருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்குமோ, உனக்கு யார் தேவையோ அவர்களையும் என் அருளால் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். மற்றவர்கள் உனக்கு உறவுகளாகவே இருந்தாலும் உன் கூட ஒத்து போற நல்ல மனசோடு இருந்தாங்கன்னா, உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய நல்ல குணத்தோடு இருந்தாங்கன்னா அவங்கள ஏத்துக்கோ. எப்போதும் உனக்கு எதிராக இருந்துக்கிட்டு உன்கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டே உனக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டு உன் நிம்மதியை குலைக்கும் மனிதர்களையும் உன் தன்னம்பிக்கையை உடைக்கும் மனிதர்களையும் உன் மன நிம்மதியை கெடுக்கும் மனிதர்களையும் உன் வாழ்க்கையில வச்சுக்க வேண்டாம். அதுக்கு பதிலா அவங்கள விட்டு நீ விலகி போயிடு. உன்னால் அவங்கள ஒதுக்க முடியலைன்னா நீ அவர்களை விட்டு விலகி போகலாம் அல்லவா?
உன் கடமை என்னங்கிறத கண்ணு முன்னால் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றிகள் வந்து சேரும். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நீ வெற்றி பெறுவதற்கான விஷயங்களை செஞ்சு கொடுப்பேன். நீ செய்யும் முயற்சிக்கும் நீ படும் கஷ்டத்துக்கும் உனக்கான பலனை நான் கொடுக்காமல் இருக்க மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்கிட்ட எது இல்லையோ அது கிடைச்சா வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் நீ நினைச்சு அந்த நிம்மதியை நோக்கி அதை அடைவதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா நீ ஆசைப்படுற விஷயம் கிடைச்சிட்டா மட்டும் வாழ்க்கையில நிம்மதி வந்து சேர்ந்துடாது என் செல்வமே. அறியாமையின் வசத்தால நீ தேவையற்ற விஷயங்களை நிஜம்னு நினச்சிக்கிட்டு அதுக்காக போராடிக்கிட்டு இருக்க. நிம்மதிங்கிறது வெளியிலிருந்து வந்து கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல, அது உன் மனசுக்குள்ள இருந்து உருவாகணும். நீ சும்மா உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா எவ்வளவு கிடைச்சாலும் போதாதுன்ற எண்ணமும் மன நிறைவற்ற வாழ்க்கையும் தான் உனக்கு அமையும். பணத்திலும் உறவிலும் பதவியிலும் நிம்மதி இல்லை. உன்னாலான முயற்சிகளை செஞ்சுட்டு கிடைப்பதை ஏற்றுக்கொள்ளும் மன நிறைவில்தான் நிம்மதி இருக்கிறது. எப்பவுமே வாழ்க்கையை நிம்மதியாக வாழணுன்றதை நினச்சிக்கோ. உன் வாழ்க்கைக்கு தேவையான அமைதியையும் உனக்கான வெற்றியையும் நான் கொடுத்து இன்னும் இன்னும் நீ மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடையும்படியும் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்படியும் கூட செய்வேன். நீ அதை இதையும் எதையும் தேடி சோர்ந்து போகாதே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதிர்பார்த்த அனைத்தையும் என் ஆசீர்வாதத்தோட நிச்சயம் நானே உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன்.